வழி வேற கேட்கணும், யாரை கேட்கணும்னு தெரில. யாரை கேட்கறது? ஆ, இங்க ஒரு பட்டையை போட்டு ஒரு ஆள் இருக்கான், உன்ட்ட கேட்க வந்துட்டான். தம்பி, இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு பார்த்து சொல்லுப்பா.
அதான் மேப்ல இருக்குல்ல, போக வேண்டியதானே?
ஆள் பார்க்கத்தான் பட்டையை போட்டுட்டு இருக்கான், ஆனால் ஆள் ரவுடி மாதிரி இருக்கான்.
இங்க இந்த ஊருக்கா? இந்த ஊருக்கு தான் நானும் போறேன். எங்களை எங்க டிராப் பண்ணிடுறீங்களா?
சரி வாப்பா போலாம்.
ஏய் வாங்கடா,
ஏ குரங்கு மாதிரி வரானுங்க.
அங்கே மாமா பாக்குற கையிடுவோமா?
ஏய் யாருங்கடா யாரா மாமா?
ஒரே ஊர் தானே மாமா போறோம். எல்லாம் மாமா மச்சான் தானே ஒரே ஊர்ல இருக்கோம்னா. நூறு ஆ போலாம் போலாம்.
வா, எடு மாமா போலாம்.
ஐயா, இங்க பாத்தீங்களா, எவ்வளவு எகத்தாளா இருந்தா நாலு பேர் வரானுங்க அதுவும் நம்ம முன்னாடியே.
அதான் நானும் பாத்துட்டு இருக்கேன். என்ன ஒரு திமிரு இருக்கும் அவனுக்கு. வா போய் பாப்போம். ஏண்டா என்ன திமிரு இருந்தா போலீஸ் ரொம்ப நாலு பேர் வருவீங்க?
சார் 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 இல்லைங்க சார், இல்லைங்க சார், இல்லைங்க சார்.
அப்பா நீ எல்லாம் என்ன சொன்னாலும் வேலையாவது. ட்ரிபிள்ஸ் வந்தீங்க அது ஒரு கேஸ், ஹெல்மெட்டுக்கு ஒரு கேஸ், நம்பர் பிளேட் பின்னாடி இல்ல அது ஒரு கேஸ், அப்புறம் கண்ணாடி இல்ல அது ஒரு கேஸ். இந்தா கோர்ட்ல ஃபைன் கட்டிக்க போயிட்டு சரியா?
சரிங்க சார், கட்டிடுறேன் சார்.
ஏடா ஃபைன் போட்டுருக்க நக்கலா சிரிக்கிறியா? இதுக்கு ஒரு ஃபைன் போடுறேன், கிளம்பு கிளம்பு.
உங்கள்ட்ட ஊருக்கு வழி கேட்டது குத்தமாடா. வாழ்க்கையிலே வண்டி ஓட்டாம ஃபைன் கட்டுறது இப்பதான்டா.
ஆமா ஆமா இறங்குற இடம் வந்துருச்சு, இங்கே நிப்பாட்டி இறங்கிக்கலாம்.
அப்பா இறங்குடா சாமிங்களா.
கை தூக்கு கை தூக்கு.
பங்காளியே, நீ கேட்ட இடம் ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்துருச்சு. நாங்க இறங்க வேண்டிய இடம் இது, அதனால இங்க வந்துட்டோம். நீ அப்படியே திரும்பிட்டு போயிரு.
ஃபைன் தான் வாங்க வச்சுக்க, ஊரை மாட சுத்த வைப்பீங்க, போங்கடா.
ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு, அதை மட்டும் சொல்லிட்டு நீ எங்க வேணாலும் கிளம்பி போ. போலீஸ்காரங்க பொதுவா ட்ரிபிள்ஸ்ல வண்டி ஓட்டிட்டு போனாதான் ஃபைனை போடுவாங்க. நம்ம ஓரமா தான் நின்றுட்டு இருந்தோம், அவங்க வந்து ஃபைனை போட்டாங்க. ஆனா நீ எதுவுமே பேசல, ஏன்?
அதெல்லாம் ஒரு காரணமா தான் நீ உங்க வேலையை பார்த்துட்டு போங்கடா.
போலீஸ்காரங்க உனக்கு அத்தனை ஃபைன் போடுறாங்க, எதுக்கு பல்ல காமிச்சிட்டு இருந்த?
ஓனரா இருந்தா நான் ஏன்டா கவலைப்பட போறேன்? ஓரமா ஒரு வண்டி நின்றுட்டு இருந்துச்சு, எடுத்துட்டு வந்துட்டேன்டா. அதான் மாப்பிள்ளைங்களா.
மாமன் திருட்டு போயடா.
பங்காளி பலே ஆள் போலடா.
அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.